நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடுமையான பதற்றம், வெடித்தது மோதல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரூட்டு போட்டு கொடுத்துருக்காங்க வங்கதேசம். இதனால கடும் கோபத்தில் இந்தியா இருக்காங்க. உடனடியாக தயாரும் ஆயிருக்காங்க. இது எந்த விஷயத்துல அப்படி யாருக்கு ரூட்டு போட்டு கொடுத்துருக்கு வங்கதேசம், இதனால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு, என்ன மாதிரியான பதற்றம் ஏற்பட்டிருக்கு, என்ன மாதிரியான மோதல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை வெளுத்து வாங்கியிருக்கிறாரு நம்முடைய வாத்தி. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறது நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. உடனடியாக முக்கியமான அறிவிப்பு ஒன்று நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. உடனடியாக களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு கடந்த சில காலமாகவே மோசமடைஞ்சிட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சூழல்ல தான் திடீரென வங்கதேச அரசுடைய இடைக்கால தலைவர் முகமது யூனிஸ் இருக்கார்ல, இவர் வந்து சீனாவுக்கு புறப்பட்டு போயிருக்கிறாரு. அவருடைய இந்த திடீர் சீன பயணம் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட ஒரு மெசேஜாகவே பார்க்கப்படுது. அதாவது வங்கதேச தலைநகர் டாக்காவில் சுதந்திரம் மற்றும் தேசிய தினத்தன்று வங்கதேசத்துல வீர மரணம் அடைந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு வந்து நடந்திருக்கு. அதில் அந்த நாட்டுடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் அவர்கள் வந்து பங்கேற்றிருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா முகமது யூனிஸ் அவர்கள் வந்து சிறப்பு விமானம் மூலமாக சீனாவுக்கு போயிருக்கிறாரு. ஒரு பக்கம் இந்தியா வங்கதேசம் இடையே இருக்க ஒரு பக்கம் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது மோசமடைஞ்சிட்டு வருது. இந்த சூழல்ல திடீரென வங்கதேச அரசுடைய ஆலோசகர் சீனா சென்றிருக்கிறது முக்கியமானதாக பார்க்கப்படுது. இதை வந்து நாம ஒரு தற்செயலான நிகழ்வு அப்படின்னு நாம கருதவே கூடாது, கடந்து சென்று விடவும் முடியாது. இது வந்து இந்தியாவுக்கான வங்கதேசத்துடைய ஒரு மெசேஜாகவே பார்க்கப்படுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் பரஸ்பர உறவு தேவை அப்படின்னு இந்தியா கூறிய நிலையில அவர் சீனாவுக்கு புறப்பட்டு போயிருக்கிறாரு. முகமது யூனிஸ் அவர்கள் இடைக்கால அரசுடைய ஆலோசகராக பதவியேற்றதுக்கு அப்புறம் அமெரிக்கா, எகிப்து உள்ளிட்ட நாடுகளுக்கு அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொண்டிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போது அவர் சீனாவுக்கு போய் இருக்கிறாரு. ஆனா இந்த முறை அவர் தனியாக போகல. வெளியுறவு, மின்சாரம், எரிசக்தி, கனிமங்கள், சாலை போக்குவரத்து மற்றும் பாலங்கள் மற்றும் ரயில்வே துறை வல்லுநர்கள் அப்படின்னு தன்னோட ஒரு டீமையும் கூட வந்து அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. இந்த பயணத்தில் அவர் ஜி ஜின்பிங் அவர்களையும் சந்திக்க இருக்கிறாரு. அதே நேரம் முகமது யூனிஸ் அவர்கள் சீனாவுக்கு முன்பு இந்தியாவுக்கு தான் வர விரும்பினாரு. ஆனா இங்கிருந்து, அதாவது இந்தியாவிலிருந்து பாசிட்டிவான பதில் வந்து கிடைக்காததுனால தான் அவர் சீனா செல்ல முடிவு செஞ்சுள்ளதாக அவருடைய பத்திரிகை செய்தியாளர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா முகமது யூனிஸ் அவர்கள் வந்து எந்த ஒரு கமர்ஷியல் விமானத்திலையும் சீனா போகல. சீனா வந்து தங்களுடைய சொந்த விமானத்தை அனுப்பிய நிலையில அதுல தான் முகமது யூனிஸ் அவர்கள் புறப்பட்டது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகும். சீனாவும் கூட வங்கதேச இடைக்கால தலைவருடைய வருகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. இது தொடர்பாக சீனாவுடைய தூதர் யாவ் வென் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல ஒரு வங்கதேச தலைவருடைய மிக முக்கியமான பயணம் அப்படின்னு அவர் சொல்லி பேசியிருக்கிறாரு. முகமது யூனிஸ் இந்த கூட்டத்துல பல்வேறு முக்கிய தலைவர்களையும் சந்திக்க இருக்கிறாரு. பல முக்கிய மீட்டிங்ஸும் நடக்க இருக்கு.
சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடனான சந்திப்பையும் தாண்டி அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருக்கிறாரு. குறிப்பாக சீன நிறுவனங்களுடைய தலைமை நிர்வாக அதிகாரிகளை முகமது யூனிஸ் அவர்கள் சந்திக்க இருக்கிறாரு. பெய்ஜிங் பல்கலைக்கழகத்தில் சிறப்பு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு. மேலும் அங்கே அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டமும் வழங்கப்படுது. வங்கதேசத்துல முதலீட்டை ஈர்க்க ஹைடெக் பூங்காக்கள் உள்ளிட்ட நிறுவனங்களையும் யூனிஸ் அவர்கள் பார்வையிடுறாரு. ஏற்கனவே வங்கதேசத்துடைய மிகப்பெரிய வர்த்தக பார்ட்னராகவும் முக்கிய முதலீட்டாளராகவும் சீனா இருக்கு. இந்த சூழல தான் யூனிஸுடைய இந்த பயணம் இரண்டு தரப்பு உறவை வந்து மேலும் ஆழப்படுத்துவதாகவே இருக்கு. யூனிஸ் பொறுப்பேற்றதிலிருந்து குறைஞ்சது பதினாலு சீன நிறுவனங்கள் இருநூத்தி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல வங்கதேசத்துல வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே சீனாவுடைய செல்வாக்கு வங்கதேசத்துல வேகமாக வளர்ந்துட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். மேற்கத்திய நாடுகளுடைய உதவி குறைஞ்சு இந்தியாவுடனான உறவுகள் மோசமடைஞ்சிட்டு வரும் நிலையில தக்க நேரத்துல சீனா உள்ள புகுந்திருக்கு. சீனா தன்னுடைய பொருளாதார மண்டலமாக வங்கதேசத்தை மாற்ற முயற்சி செய்து வங்கதேசத்துடைய முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டங்கள்ல சீனாவுடைய ஈடுபாடு அதிகரிக்கிறது இந்தியாவுக்கு வந்து கவலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதே வேளையில பாத்தீங்க அப்படின்னா சீனாவுக்கு போயிருக்கார் இல்லையா யூனிஸ் அவர்கள், அவர் வந்து சீனாவுக்கு ஒரு முக்கியமான ரூட் ஒன்று போட்டு கொடுத்திருக்கிறாரு. இதனால கடும் கோபத்திலையும் ஒரு முக்கியமான பதற்றம் வந்து இப்போ காணப்படுது. இது மட்டும் இல்லாம சீனாவும் வங்கதேசம் சேர்ந்து இந்தியாவை வந்து மிரட்டி பார்க்கறதுக்கு ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது முகமது யூனிஸ் அவர்களுடைய சீன பயணம் இருக்கு இல்லையா, அந்த பயணத்துல பாத்தீங்கன்னா தீஸ்தா நதி பத்தி பேச வாய்ப்பு இருப்பதாகவும் இதனால நதி மீதான இந்தியாவுடைய உரிமை பறிக்கப்படும் அப்படிங்கிற அச்சம் எழுந்திருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இந்தியாவில் உருவாகும் இந்த நதி வந்து வங்கதேசத்துக்கும் பாயுது. ஆனா இந்தியா வந்து அதிக அளவு நதி நீரை பயன்படுத்துறதுனால எங்களுக்கு போதுமான அளவுக்கு நீர் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு வங்கதேசம் வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வருது. இந்த நதி பார்த்தீங்கன்னா சிக்கிம் மாநிலத்தில் இருக்கும் ஹிமாலய பகுதிகளில் உருவாகி மேற்கு வங்காளத்துடைய தர்மாபுரி, ஜல்பாய்குரி, குச்சிபியார் பகுதிகளை தொட்டு வங்கதேசத்துல பாயுது. அங்கே பிரம்மபுத்திரா நதியில கலந்து விடுது. மொத்தம் நானூத்தி பதினாலு கிலோமீட்டர் அளவுள்ள இந்த நதி முன்னூத்தி ஒன்பது கிலோமீட்டர் அளவுக்கு இந்தியாவிலையும் நூத்தி அஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு வங்கதேசத்திலையும் பாயுது. மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கும் லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு இந்த நதி நீர் தான் வேளாண் தொழிலுக்கு ஆதாரமாக இருக்கு. இருந்தாலும் வங்கதேசத்திலையும் இந்த நதியை நம்பிதான் ஏராளமானோர் இருக்காங்க. அதனால நீரை சமமாக பங்கிட வேண்டும் அப்படின்னு வங்கதேசம் தொடர்ந்து கோரிட்டு வருது. ஷேக் ஹசீனா அரசு இருந்தபோது பங்கீடு விவகாரத்தை இந்தியா கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சீனா வந்து தீஸ்தா நதி நீர் மேலாண்மை தொடர்பாக ஆய்வு ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இதனையடுத்து தான் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவராக பொறுப்பேற்ற யூனிஸ் சீனா தீஸ்தா நதி நீர் மேலாண்மை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வர்றாரு. இப்படி இருக்கையில தான் அவருடைய சீன பயணம் இந்த கோரிக்கையை மேலும் வலுவடைய செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் நடந்துச்சுன்னா இந்தியாவுக்கு இந்த நதி மீது இருக்கும் உரிமைகள் வந்து பறிபோக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இந்த திட்டத்துல சுமார் எட்டாயிரம் கோடி வரைக்கும் முதலீடு செய்ய சீனா வந்து ரெடியாக இருக்கு. சீனாவுடைய பொதுத்துறை நிறுவனமான power construction corporation of China தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த இருக்காங்க. இந்த திட்டத்தின்படி வங்கதேசத்துல சீனா வந்து புதிய அணைகளை கட்டுவாங்க. அதுல நீரை தேக்கி வைத்து கோடை காலங்களில் பயன்படுத்துவாங்க. அணை மூலம் மின்சார தயாரிப்பு வசதியும் சீனா வந்து செய்து கொடுக்கும். வெள்ள காலங்களில் இந்த நதிநீர் வங்கதேசத்துல கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துது. இதை தடுக்கிறதுக்கும் வேளாணுக்கு எவ்வளவு நீர் தேவை, அதை எப்படி பங்கிட்டு கொடுப்பது போன்ற சிக்கலும் சீனாவுடைய நீர் மேலாண்மை திட்டம் கை கொடுக்கும் அப்படின்னு வங்கதேசம் வந்து நம்புறாங்க. எல்லாம் ஓகே தான், நதியின் பெரும்பாலான பகுதி இந்தியாவில் தான் ஓடுது. அப்படி இருக்கும்போது இந்த நதியுடைய நீரை சீனா ஏன் மேலாண்மை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இப்போது எழுந்திருக்கும் கேள்வி. வங்கதேசத்துல புதிய அரசு வந்து முளைச்சிருக்கிறதுனால அந்த நாட்டு அரசு சீனா கூட நெருக்கம் காட்டிட்டு வருது. அதே நேரம் இந்தியா கூட வெளிப்படையாக மோதல் போக்கில் ஈடுபடாமலும் பிடி கொடுக்காமலும் நழுவிட்டு வருது. இதன் தொடர்ச்சியாக தான் சீன அதிபரை இன்னைக்கு யூனிஸ் அவர்கள் சந்திக்கிறாரு. ஏற்கனவே இலங்கையில புதிய அரசு உருவான போது அதன் அதிபரான அனுரா குமாரா திசநாயக்கே சீனாவுக்கு சென்று முக்கிய அதிகாரிகளை சந்திச்சு வந்திருந்தாரு. அதே போல மாலத்தீவுல புதிய அதிபர் பொறுப்பேற்றதும் சீனாவுக்கு சென்று வந்தாரு. பாகிஸ்தான்லயும் இதே கதை தான். ஆக தொடர்ச்சியாக இந்தியாவுடைய அண்டை நாடுகளுடைய அதிபர்கள், பிரதமர்கள் சீனாவுக்கு பயணம் செய்வது இந்தியாவுக்கு எச்சரிக்கை மணியாகவே இருந்துட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்த பயணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும் பயணமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, நாடாளுமன்ற மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பதிலளித்து பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான்ல இருக்கும் சிறுபான்மையினருடைய நிலையை இந்தியா வந்து மிக உன்னிப்பாக கண்காணிச்சுட்டு வர்றாங்க. இந்த விவகாரத்துல இந்தியா வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையாக தெரிவிச்சிருக்கு. ஆனா பாகிஸ்தானுடைய மதவெறி மனநிலையை இந்தியாவால மாற்ற முடியாது. பாகிஸ்தான்ல கடந்த மாதம் இந்துக்கள் தாக்கப்பட்ட பத்து சம்பவங்கள் அரங்கேறிச்சு. இதுல ஏழு சம்பவங்கள் கடத்தல் மற்றும் கட்டாய மதமாற்றம் தொடர்பானவை, ரெண்டு சம்பவங்கள் வந்து கடத்தல் தொடர்பானவை. மேலும் ஒரு சம்பவத்துல ஹோலி கொண்டாடிய மாணவர்கள் மேல காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. சீக்கிய சமூகத்தினருக்கு எதிராகவும் மூணு அத்துமீறல் சம்பவங்கள் பதிவாகியிருக்கு. முதல் சம்பவத்துல ஒரு சீக்கிய குடும்பம் தாக்கப்பட்டிருக்கு. மற்றொரு நிகழ்ச்சியில ஒரு பழைய குருத்வாராவை மீண்டும் திறந்ததற்காக ஒரு சீக்கிய குடும்பம் அச்சுறுத்தப்பட்டுச்சு. மேலும் ஒரு சம்பவம் சீக்கிய சமூகத்தை சேர்ந்த பெண்ணை கடத்தி மதம் மாற்றியது தொடர்பானது அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பாகிஸ்தானை பத்தி வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அண்டை நாடான மியான்மர் மற்றும் தாய்லாந்துல அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. இதுல இரண்டு நாடுகளும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ள நிலையில தான் உதவி செய்ய நம்முடைய நாடு தயாராக இருப்பதாக பிரதமர் Modi அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அண்டை நாடாக மியான்மர் இருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு திடீரென மியான்மர்ல அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில சுமார் பதினொன்னு ஐம்பது மணி அளவுல முதல்ல வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. இது ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுகோல்ல வந்து பதிவாச்சு. இந்த அதிர்ச்சியிலிருந்து மக்கள் மீள்வதற்குள்ள இரண்டாவது நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. இந்த நிலநடுக்கம் வந்து ரிக்டர்ல ஆறு புள்ளி நாலு அப்படிங்கிற அளவுல பதிவாச்சு.
இந்த நிலநடுக்கம் அப்படிங்கிறது மத்திய மியன்மாருடைய மான்வாவில இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்துச்சு. பல கட்டடங்கள் சேதமடைஞ்சுள்ளதாக சொல்லப்படுது. மியன்மார்ல முதல் கட்ட தகவலின்படி மூணு பேர் இதுவரைக்கும் பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மியன்மாருடைய இந்த நிலநடுக்கம் எல்லையோரத்தில் இருக்கும் நம்முடைய நாட்டுடைய கொல்கத்தா, மணிப்பூர் தலைநகர் இம்பால், மேகாலயாவுடைய கிழக்கு காரோ மலைப்பகுதிகளில் உணரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மியன்மாருடைய அண்டை நாடாக இருக்கும் வங்கதேசம் மற்றும் தாய்லாந்திலையும் நிலநடுக்கம் வந்து உணரப்பட்டிருக்கு. அங்கேயும் கட்டடங்கள் வந்து குலுங்கியதுனால பொதுமக்கள் வந்து அலறி அடித்து வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே ஓடி வந்திருக்காங்க. குறிப்பாக தாய்லாந்தில் அடுக்குமாடி கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்திருக்கு. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்ல பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சட்டுசாக் மாவட்டத்தில் இருக்கும் அடுக்குமாடி கட்டிடம் இடிந்து விழுந்து வீடியோ வெளியாகி இருக்கு. பல சாலைகளில் வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கு. மேலும் பாங்காங்கில் மொத்தம் மூணு பேர் வரை பலியாகியிருக்காங்க. மேலும் ஏராளமான மக்கள் இடிபாடுகளில் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில தான் இது தொடர்பாக பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்றாருன்னா, மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கத்தை கண்டு கவலை அளிக்குது. அனைவருடைய பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். இந்தியா சாத்தியமான அனைத்து உதவிகளையும் வழங்க தயாராக இருக்கு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தயார் நிலையில இருக்க நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மியன்மார் மற்றும் தாய்லாந்து அரசுகளுடன் தொடர்புல இருக்கும்படி வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடம் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த நிலநடுக்கங்கள் அப்படிங்கிறது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மியன்மார்ல தற்போது ராணுவ ஆட்சி நடக்குது. இதனால உலக நாடுகள் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு மியன்மார் நாட்டு அரசு சார்பில் கேட்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் உதவிக்கு நம்முடைய நாடு வந்து தயாராக இருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.